வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சுப்பிரமணிய சாமி திடீர்னு சென்னை வந்து வருகை, தமிழ்நாடு வருகை அப்படிங்கிறதே பார்க்க வேண்டியிருக்கு.
வந்தானா? சரி சாரி, வந்தாரா?
வந்திருக்க வந்து வந்துட்டு
நான் அவங்க பாஷையில் பேசிட்டேன் டக்குன்னு.
அவ வந்துட்டு போய் சங்கராச்சாரியாரை காஞ்சி சங்கர மடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காப்புல.
ம் ம்
இறங்கி இப்போ ஏர்போர்ட்ல இறங்கினதுமே நம்ம ஆட்கள் போய் பைட்டை போட்ட உடனே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாய்க்கு வந்த மாதிரி ஒருமையில் யாராவா ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவன் நிர்மலாவா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அதே வார்த்தைகளை பேசுறாரு. ஒரு நிதியமைச்சர் என்ன இருந்தாலும் ஒரு ம பதவிக்காக ஒரு மரியாதை
இல்லை, அது அவங்க சொந்தத்துக்குள்ளே. இப்போ வீட்டில் அவங்க அண்ணன் இருக்கான்னா அப்படியே தம்பி வாடா இங்கே அப்படின்னு. ஆனால் அவன் கலெக்டராக இருக்கான். ஆனால் கூட பள்ளிக்கு இது என்ன என்ன இப்போ டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு பிள்ளை தான்ன்ற மாதிரி.
இதெல்லாம் பள்ளிக்கு பிள்ளை தானே. ம்
இப்போ மூ இது நம்ம சுப்பிரமணிய சாமியை பொறுத்தளவுக்கு அவங்களோட ஸ்கூலில் அவெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தானே. அதனால் அவளை மிதிக்கலாம், தூக்கி புரட்டி போட்டு அடிக்கலாம், முடியை பிடிச்சி சுற்றலாம். நேரில் சிக்கினா அதெல்லாம் செய்வாங்க, சிக்கலைன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி தான் அவள் பண்ணிட்டா போயிட்டா வந்துட்டான்னு பேசுகிறது சகஜம்தான். அது அவர்கள் பாஷையில் உள்ளது, அது ஒரு லாங்குவேஜ். நீங்கள் தமிழில் அது வந்து ஒரு எமோஷன், அது அவங்களோட எமோஷன். அது அதனால் இந்த எமோஷ்னலாக பேசுகிறது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அவரோட பாஷையே அப்படி தான். அவள் ஆறு ஆற்றுக்கு போனியா அப்படின்னா நீங்கள் இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு வேறு அர்த்தம், அவங்க பாஷையில் வேறு அர்த்தம். அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அவமரியாதையாக பார்க்கக்கூடாது.
இல்லை, இப்போ இதையே ஒரு கட்சியில் மூன்றாம் தர பேச்சாளராக இல்லை இருக்கக்கூடியவர்கள் கூட்டத்தை கூட்டுறதுக்காக பேசக்கூடியவர்கள் பேசியிருந்தா இந்நேரம் அண்ணாமலையிலேருந்து எல்லாரும் பொங்கி இருப்பாங்கல்ல, அது கேள்வி கேட்டிருப்பாங்கல்ல.
அவங்க அதுதான் இனிமேல் அதை பண்ணக்கூடாதுன்றது தான் இப்போ நம்ம சொல்கிறோம். சுப்பிரமணிய சாமி நம்ம ஏன் தப்பு சொல்லலைன்னா அவங்க லாங்குவேஜில் அது
ம்
புரியுதா? இப்போ ஒரு சில இதில் வந்து ஒரு சில இப்போ பேர் வந்து என்ன ஆகும்னா, ஹிந்தியில் இருக்க சு தமிழில் சொன்னால் பட்டவர்த்தனமாக அசிங்கமாக இருக்கும், கேவலமாக இருக்கும். அதுக்காக அந்த மொழியில் உள்ள அந்த பேரை தூக்குன்னு சொல்ல முடியுமா? தூக்க முடியாது. அந்த லாங்குவேஜில் பேசுனா அது அது இந்த லாங்குவேஜில் பேசுனா இது. அதனால் அவங்க லாங்குவேஜில் அதெல்லாம் வந்து சரி அப்படின்றது தான். அதுக்காக வந்து அந்த வார்த்தையை அந்த லாங்குவேஜ்லேருந்து தூக்க முடியுமா? அவள் வந்துட்டா இவாலாம் ஒரு ஆளா அப்படின்ற இப்போ இது சொல்கிறாப்புல, அவளுக்கெல்லாம் அறிவே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவள் இவள் என்று பேசுகிறதோ அவன் இவன் பேசுகிறதோ அவங்க லாங்குவேஜில். இப்போ நம்ம பேசலாம், இப்போ சுப்பிரமணிய சாமி இருக்கான் வந்தான் போனான் அப்படின்றது அவங்க லாங்குவேஜில் பேசுகிறதா தான் எடுத்துக்கணுமே தவிர அவமரியாதையாக பேசுகிறதா நீங்கள் எடுத்துக்கூடாது. நிர்மலா வந்தால் இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்கிறாரு, சொன்னால் அவங்களுக்குள்ளே அது அவங்க லாங்குவேஜ் அது, அதனால் பிரச்சனை இல்லை.
ஏன்னா அவர் சொல்றாரு அதிகாரிகள் எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு போயிட்டு இருக்கா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது.
அது உண்மைதான். அதாவது சுப்பிரமணிய சாமி வந்து மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி நிறையா அதை தெரிஞ்சே ஓப்பனாக பேசக்கூடிய ஆள், எல்லா விஷயத்துலையுமே பேசக்கூடிய ஆள். சில விஷயத்தில் தான் வந்து தக்குரியாக இருக்குமே தவிர, அது போய் அடுத்த கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுக்க சொன்னால் இதே போய் தாலியை கட்டி விட்டுரும் முதேவி. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அது பாவம் அந்த மாதிரி. ஆனால் சில விஷயத்தில் அது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த நிர்மலா மாமியை பற்றி சொல்கிறதெல்லாம் நூற்றுக்கு நூறு தக்குரி. இவன் என்ன படிச்சிருக்கா எக்கனாமிக்ஸு அப்படின்னு சொல்கிறா, நம்ம சொல்லலை, படிச்சிருக்கா இவெல்லாம் நிதி அமைச்சர்.
கழுத கச்சேரி பண்ணா யார் கேட்கறது?
ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தானே.
ஃபினான்ஸை பத்தி அவங்க பேசுறத.
இப்போ கழுதை கச்சேரி பண்ணால் கேட்க முடியுமா? கழுதை முதல்ல கச்சேரி பண்ண தெரியுமா? சரி, கழுதையே கச்சேரி பண்ணுறதுக்கு போய் கட்டி போடுறீங்கன்னு வைங்க, ஒரு கச்சேரி மேடையில் மார்கழி மாதத்தில் போய் அந்த கழுதையை கட்டி போட்டுறீங்க, அது கத்த தானே செய்யும்.
மார்கழி மாசம் வேற.
ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து ராகமாக எடுத்துக்க முடியுமா? இளையராஜா இதுதான் சொன்னார், எனக்கு வந்து கழுதை கத்துறது கூட ஒரு சங்கீதம் தான் சொன்னோடனே போட்டு விட்டு குமுதத்தில் என்னத்தையும் ஒன்று போட்டு விட்டு அந்த காலத்தில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம், அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் இளையராஜா பேட்டியே கொடுக்கல. நான் சொன்ன அர்த்தம் வேற, இவங்க போட்ட அர்த்தம் வேற அப்படின்னு. அந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்கிற அர்த்தம் கழுதை கழுதை கச்சேரி பண்ணால் எவன் கேட்பான்? ஆனால் ஒரு கழுதை வந்து வரி கழுதை வந்து போய் நிதியமைச்சராக இருக்கலாமான்றது தான் அவரோட கேள்வி, நம்மளோட கேள்வி கிடையாது.
ஏன்னா எக்கனாமிக்ஸ்ல நான் நிறைய தெரிஞ்சவன், என்னை நிதியமைச்சரா யாரும் ஆக்கல.
ஆமாம், தெரிஞ்சு வச்சிருக்காரு.
ஆனா இவன்
ஆக்களை ஒரு கழுதையை கூப்பிட்டு ஆக்கியிருக்காங்கன்றது அவரோட ஆதங்கம், நம்ம சொல்ல முடியாது அப்படி. ஆனால் அது உண்மைதான்றதை நம்ம ஏற்றுக்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா காலப்போக்கில் நம்ம அனுபவிக்கிறத நம்ம தான். சுப்பிரமணிய சாமி டாக்ஸ் கட்ட போகிறதில்ல. ஸோ வந்து நம்ம தான் டாக்ஸ் கட்டி அழுதுகிட்டு இருக்கோம், நம்ம தான் டீசல் போடுறோம், பெட்ரோல் போடுறோம்.
ஏன் அவ்வளோ வருமானம் இல்லாமல இருக்காரு அவரு?
இல்லை வருமானம் இல்லைன்னா அவருக்கு பல பக்தர்கள் செஞ்சுருவாங்க. அவங்க டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட் வேறு எவனா போட்டு கொடுப்பான், அவன் டேக்ஸ் கட்டிடுவான், அவர் கட்ட மாட்டார். அதே மாதிரி அவருக்கு டீசல் போடுற கார் இருக்குது, வீடு வீடு சொந்த வீடு இருக்குது, மெயின்டைன்.
யூடியூப்ல நான் அஞ்சு பேரா பேசுவாங்களே இது போட்டுக்கிட்டு குரூப்.
அவங்கெல்லாம் ஒரு பெரிய குரூப்பு, அஞ்சு பேரை பாம்பேயில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கான், அவங்கெல்லாம் பேசிக்குவாங்க. அது அவங்களுக்கு வர்ற வருமானன்றதே வேறு, அது எந்த கணக்குலையும் வராது. ஸோ அதனால் பாதிக்கப்பட போகிறது நம்ம தான். நமக்காக சுப்பிரமணிய சாமி குரல் கொடுக்குறதா தான் இந்த விஷயத்தை வச்சு நம்ம வச்சுக்கணும். அதுக்காக நிர்மலாவை அவன் பேசுகிறதுக்கு உரிமை வந்து சுப்பிரமணிய சாமிக்கு இருக்குது. ஏன்னா அவங்க பாஷையே தான். அவரோட வயசுக்கு புரட்டி போட்டு கூட முடிய பிடிச்சி இழுத்து போட்டு கூட அடிக்கலாம், அது நம்ம சொல்லலை, அவர் செய்வார். நேரில் சிக்கினா ச சிக்காதனால அவர் அவாய்வான்னு பேசிகிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ ஜிஎஸ்டியே வந்து அறிவு கெட்டத்தனம், அது அறிவில்லாம கொண்டு வந்தது, அதை அழிக்கணும்.
ஆமாம், அது உண்மை தானே.
ஜிஎஸ்டி அழிச்சே ஆகணும்.
அதை தான் சில நேரத்தில் இப்போ சாத்தான் வேதம் ஓதுதுன்னு வாங்க, சில நேரம் சாத்தான் வேதம் ஓதுறதும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் சுப்பிரமணிய சாமி.
ம்
அது உண்மைதான். சுப்பிரமணிய சாமி வரி தொடர்பாக எக்கனாமிக்ஸ் தொடர்பாக பேசுகிறது எல்லாமே எண்பது பர்சன்ட் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் சுப்பிரமணிய சாமி ஏற்றுக்க முடியுமானா ஏற்றுக்க முடியாது, அவ்வளோதான். இதுதான் வந்து ஒரு இது இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வெட்டியான் வேலையை பார்க்குறாரு ஒருத்தர் அப்படின்னு வச்சுங்களேன், அவர் வந்து பணத்துக்கு வைக்கிற விறகுக்கும் இது வந்து அவர் நல்லா விறகு வச்சு எரிப்பாருன்றதுக்காக அவரை கொண்டாந்து பிரியாணி மாஸ்டர் விறகு நீ வையா அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் வந்து சுப்பிரமணிய சாமி அந்த தொழிலில் பக்காவான ஆள். அதுக்காக இங்கே கொண்டாந்து விட முடியாது. சரி சாம்பார் வாங்கி ஒரு ஐநூறு பேருக்கு ஒரு விறகு வைப்பாருன்னு வைக்க சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து அந்த வேலையை கரெக்டாக பார்ப்பார்ன்றதை நம்ம சொல்ல முடியும்.
மோடியும் அவர் அப்படிதான் பேசுறாரு. ஒருமையில போனது வந்தது.
இல்லை, மோடியெல்லாம் ஜூனியர் தானேங்க அவருக்கு. மோடியெல்லாம் அவராக அவர் பார்த்து வளர்ந்த குழந்தை மாதிரி தானே. மோடியெல்லாம் சுப்பிரமணிய சாமி டாப்பில் இருக்கும்போது மோடிலாம் ஒன்றுமே இல்லையே, புரியுதா? வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி பிரதமர் எம்பி ஆக மாட்டேன்னு வயசை காரணம் காட்டி துரத்தி விட்டீங்க. பா நாடாளுமன்றம் அந்த தெரு பக்கமே வரவிடாமல் பண்ணி விட்டீங்கல்ல நீங்கள். அந்த ஏரியா பக்கமே நீ வந்துடாதன்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க, என் கண்ணுலேயே படக்கூடாது, நீ இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் பண்ணி விட்டாப்புல. அப்படி இருக்கும்போது அந்த ஆத்திரம் அந்த நெஞ்சமெல்லாம் புண்ணா போயிடுச்சு தம்பின்ற மாதிரி.
இப்போ முன்னாள் எம்பிக்கெல்லாம் போயிட்டு வரலாமா ராஜ்யசபா லோக்சபாக்கு?
போகலாம் போகலாம்,
ஏன்னா இப்போ யாருக்காவது பிறந்த நாள் நினைவு நல்லா போய் அந்த ஃபோட்டோ பண்ணி நின்று போஸ்ட் கொடுத்து கொடுத்து எடுத்து போடுறாரு.
ஆமாம் அது போடலாம். அது
சரண் சிங், விபி சிங், ராஜீவ்காந்தின்னு இவராக போய்
பழைய ஆள் செத்தவங்க அந்த காலத்தில் தொண்ணூறு வயசில் இருந்தவங்களாம் அதெல்லாம் விட்டுருவாங்க, தெரியுங்க, பார்த்தோன்னே தெரியும்.
பிறந்த நாள் நினைவுலாம் போயிட்டு வராப்புல.
அதுக்காக தான் அந்த பப்ளிசிட்டிக்காக தான் பேட்டி கொடுக்குறது. நம்மளை போலீஸ்காரர்லேருந்து எல்லாருக்குமே தெரியணும், பார்த்தோன்னே இவர் தான் சுப்பிரமணிய சாமின்னு தெரியணும் அப்படின்றக்காக தான் அந்த பப்ளிசிட்டி எல்லாம். புரியுதா உங்களுக்கு? அந்த பப்ளிசிட்டியை வச்சுக்கிட்டு உள்ளே போயிடுறது. ஓ இவர் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி. அதுதான் அவரோட.
இல்லை இப்போ பலரும் கேள்வி கேட்குறத அவர் டச் பண்ணது, நீங்கள் ஒரு பாப்கார்னுக்கே மூணு வரி போடுறவங்க எப்படி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவீங்கன்னு போட்டு இந்த அம்மாவை காட்டி ஜி அடிக்கிறாங்க.
ஆமாம், அது அப்படி தான் அடிப்பாங்க, அப்படி தான் அடிப்பாங்க.
ஐயோ
நீ வந்து ஒரு மாநிலத்தில் உனக்கு தேர்தல் நடத்த வக்கு இல்லை, ஒரு மாநிலத்தில் நடக்கிற தேர்தல் ஏழு கட்டம் ஆறு கட்டம் அஞ்சு கட்டமாக நடத்திட்டு இருக்க.
ஒரே
ஒரே நாட்டில் ஒரே தேர்தல்னு எப்படி நீ நடத்திடுவ? என்ன அப்படின்ற கேள்வி கேட்க தானே செய்வாங்க. அது ஊரே கேட்டுட்டு தான் இருக்குது. என்னென்னா அதில் சுப்பிரமணிய சாமி இந்த விஷயத்தில் நான் பாராட்டல அப்படின்னா வராதுன்னு உறுதியாக சொல்கிறாரு.
அது முட்டாள்தனமானது, அதெல்லாம் வராது.
வரவே வராது, வந்தால் நான் கோர்ட்டில் பார்ப்பேன்னு. சுப்பிரமணிய சாமி கோர்ட்டில் பார்க்குறாப்புலே இல்லையா, இன்னும் ஒரு வருஷத்தில் கலைச்சி விட்ருவாங்க, மோடியை துரத்தி விட்ருவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஒரு ஏழு எட்டு மாதம். அதுக்காக தான் வேக வேகமாக இதெல்லாம் பண்ணுறாங்க. எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஒன்று மோடி தானாக பதவி விலகிடணும், இல்லைன்னா சர்வதேச சதி பண்ணி இறக்கி விட்ருவாங்க. இதுதான் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து இதெல்லாம் சகஜம்.
ஏன்னா அவர் இங்கே வந்ததுக்கு அந்த காஞ்சிபுரத்துக்கு எதுக்கு வந்தாருங்கிற அவர் விளக்குறாரு. ராமருக்கு கோயில் கட்டி,
அதை அவர் விளக்கவே வேணாமே தெரியும். காஞ்சிபுரத்துக்கும் சங்கரமடத்துக்கு இவர் எதுக்கு வருவார்னு தான் உலகத்துக்கே அரசியல் தெரிஞ்சவனுக்கு பூராத்துக்குமே தெரியுமே. ஒன்று இப்போ பண டீலிங்க்கு வருவாங்க, வாங்கி வச்சுட்டு இது பண்ணுறதுக்கு வருவாங்க.
அதாவது
இல்லைன்னா வேறு ஏதாவது டீலிங் பண்ணி அவனையா கவுத்தி விடுறதுக்கு பிளான் பண்ணுவாங்க.
ராமர் கோயில், ராமருக்கு இப்போ கோயில் கட்டிட்டோம். அந்த கோயில் கட்டுறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வேலை செஞ்சது இங்க இருந்த ஜெயேந்திரர் தான். ஜெயேந்திர சரஸ்வதி தான் பண்ணாராம்.
அவர் என்ன வேலை செஞ்சாரா?
அவர் சொல்றாரு, இப்போ அடுத்த ரெண்டு இடத்துல கோயில் கட்டணும்.
ம்
ஒன்று கிருஷ்ணர் பிறந்த மதுரா, ரெண்டாவது ஜோதிர்லிங்கம் காசியில இருக்க அங்க மசூதி கட்டியிருக்கா, அதையும் அப்புறப்படுத்திட்டு கட்டணும்.
ம்
இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண நான் விஜயேந்திரரை பார்க்க வந்தேன்னு சொல்றாப்புல.
விஜயேந்திரருக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஏற்கனவே ரெண்டு சங்கராச்சாரியார் மறைந்து விட்டார்கள்.
என்ன காற்றோடு கலந்துட்டு இறைவனோடு கலந்துட்டாங்க. பேலன்ஸ் இருக்கிறது ஒருத்தர் தான். மூத்த சங்கராச்சாரியார் இருக்கும்போதே ரெண்டாவது ஜெயேந்திரரை போட்டாங்க. ஜெயேந்திரரை போடும்போதே என்ன பண்ணிட்டாங்கன்னா மூணாவதாக ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு தத்து எடுத்து அதை போட்டாங்க. இப்போ மூணு சங்கராச்சாரியார் ஒரே நேரத்தில் இருந்தாங்க. அப்போ அவர் போன உடனே மீதி ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ மூணாவது ஆளை தேர்ந்தெடுத்துருக்கணும். ரெண்டாவது ஆளும் போயிட்டார். இப்போ சிங்கிள் மேனாக தனியாக இருக்கார் விஜயேந்திர சரஸ்வதி. அப்போ இன்னொரு சங்கராச்சாரியார் போடுறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பீங்களா? அவரை வச்சுட்டு இருக்கிறதையும் டென்ஷன் ஆக்கி விட்டு மத விவகாரத்தில் கூப்பிட்டு போய் இதை இடிக்கிறோம் அதை இடிக்கிறோன்னு கூப்பிட்டு போனீங்கன்னா இது எந்த இதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல.
அதை விட ஒரு ஹைலைட் சொன்னார், ராமர் கோயில் கட்டை இவர் ரொம்ப உழைச்சதுனால ராமர் சிலை இருக்க அந்த அந்த ஏரியால அதுக்கு பக்கத்துல இவருக்கு ஒரு சிலை வைக்கணும்.
ஏற்கனவே ராமர் சிலையை கொண்டு போய் வச்சவனோட நிலைமை என்னன்னு தெரியும்ல. சீட்டிங் பண்ணி தான் ஜெயிக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துச்சு. ராமர் கோயில் வச்சிருக்க இடத்துல ஒரு ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஒரு தலித் ஒருத்தர்.
தலித்தை ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க போய் இன்னி வந்து ச சந்திராச்சாரியார் சிலையை வச்சாங்கன்னா கவுன்சிலர் சீட்டு கூட வராது. அங்கே யார் அவங்க அந்த ஆங்கிளில் பார்க்குறது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து சிலை வச்சிருக்கா உத்தரப்பிரதேசில், நாங்கள் ஓட்டே போட மாட்டோம்னு சொல்லி டோட்டலாக பிஜேபியை காலி பண்ணி டெபாசிட் இலக்கை வச்சு போயிடுவாங்களே, அதுக்கு என்ன பண்ணுறது? இப்போ அதான் மோடி அடியோட காலி பண்ணணுன்றதாங்க ச இப்போ சுப்பிரமணிய சாமியோட நோக்கம்.
இது
அது ஏதாவது ஒரு வகையில் காலியார்.
இல்ல உத்தரப்பிரதேசத்துல வச்சா யோகியும் காலியாயிருவார்ல
ஆமாம், எப்படியா இவங்க இந்த கூட்டத்தையே காலி பண்ணணுன்றது தான் அவங்களோட நோக்கம்.
சார். இப்பதான் ஒரு போன வாரத்துல போட்ட ட்வீட், இந்திய நிதித்துறை மட்டும் ஒழுங்கா இருந்ததுன்னா மோடியும் யோகி நேரம் ஜெயிலில் இருப்பாங்கன்னு அங்க ஒரு சங்கராச்சாரியார் உத்தர ஒரிசாக்காரர் புரி அவர் சொன்னதை இப்ப இவர் நிரூபிக்க நிறுவ வராரு.
ஆ அவர் வந்து பூரி சங்கர, ஆமாம் பூரி சங்கராச்சாரியார்.
மோடி யோகி ரெண்டு பேரையும் முடிச்சு விடுறதுக்கா அப்படிங்கிற அரசியல் ரீதியா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல
அதுதான் சங்கராச்சாரியார் சங்கராச்சாரியாராக இப்போ பவர் சென்டரையாக சந்திச்சு இவங்கள வச்சு அவங்கள கவுத்துறது. அதுதான் நீங்கள் பிராமண லாபின்றது, எகெயின்ஸ்ட் குஜராத் லாபி.
ம்
நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருப்போமே, குஜராத்திகளை ஒழிக்கிறதுக்கு பிராமணர்கள் கிளம்பிட்டாங்கன்னு. ஸோ அது அந்த லாபி தான், அதோட செட்டப் தான் இப்போ அங்கங்கே கன்னி வெடி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சுற்றிலும் ஒரிசால ஒரு வெடி, இங்கே ஒரு வெடி, அங்கே ஒரு வெடின்னு வச்சு வ- வ- வச்சு கடைசியில் மோடியை வந்து அரசியல்லேருந்து அப்புறப்படுத்திடுவாங்க.
உத்தரகாண்டில் வரும் அடுத்து. ஆனா இந்த காஞ்சிபுரம் மடத்தை மற்ற மடங்கள் ஏத்துக்க மாட்டாங்களே, இது வந்து ஆதிசங்கரரே ஸ்தாபிக்கல, இவங்களா வந்துகிட்டாங்க, பின்னாடி வந்தவங்கன்னு அந்த ஒரு தகராறும் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல்ல.
அது இருக்குது. அந்த த அது வாய்க்கா தகராறு நிறைய எல்லா இடத்துலையும் இல்லை. வரப்பு தகராறு அண்ணன் தம்பிக்குள்ளேயே இருக்கும்போது அவங்களுக்குள்ளே எல்லாமே இருக்கும் அது.
ம்
ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனா இதுதான். பரபரப்பாகவும் பவர்ஃபுல்லாகவும் லாபி பண்ணுற மடம் எதுன்னா தமிழ்நாடு தான். அதில் எந்த மாற்று கருத்து. பூரி சங்கராச்சாரியார்ல எவனும் ம- எந்த அளவுக்கு மதிப்பாங்கன்னு தெரில. நம்ம சங்கராச்சாரியாருக்கு ஒரு வேல்யூ இருந்துச்சு
ஏன்னா கைதானதெல்லாம் இவர் தான். அப்பெல்லாம் முன்னாள் குடியரசுத் தலைவர்கள்லாம் போராட்டத்துக்கு வந்தாங்க, பிரதமர்கள் வந்தாங்க,
எல்லாத்துக்கும். வந்த ஒரு இது வந்து நீங்கள் பூரி சங்கராச்சாரியாரை பிடிச்சி போடுங்க, எவனும் வர மாட்டான். சங்க சுப்பிரமணிய சாமி தவிர யாரும் வர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது பவர்ஃபுல்லான மடம். நம்ம ஆட்களை விஜயேந்திர சரஸ்வதிலாம் கொஞ்சம் நல்லா இப்போ டேலண்டான இந்த இவர் சொன்ன மாதிரி தான், நல்ல சாமியார் கெட்ட சாமியார்ன்ற மாதிரி நம்மளை பிடிச்சிடுவாங்க.
எல்லாம்.
அப்போ டேலண்டா அப்படின்ற மாதிரி. இல்லை, விஜயேந்திர அவங்களுக்கு ஒரு எல்லா சங்கராச்சாரியாரை விட நம்ம தமிழ்நாடு சங்கராச்சாரியார்கள் வந்து ஒரு லாபி பண்ணுறதுலையும் அரசியலில் பக்கா கில்லாடியும்.
ஏன்னா அதில் ஒரு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாரு. இன்னைக்கு நான் கலைஞர் இது கருணாநிதிட்டே சொன்னேன், உங்கள் பேர் கருணாநிதி, அதுலேயே சமஸ்கிருதம் இருக்குது, சின்ன உதயசூரியன் அதுலேயும் சமஸ்கிருதம் இருக்குது, தமிழ்லேயே இன்னைக்கு அறுபது பர்சன்ட் சமஸ்கிருதம் தான் இருக்குது, நீங்கள் ஏன் சமஸ்கிருதத்தை எதுக்குறீங்கன்னு நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜியில் சமஸ்கிருதத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்களா வெளிநாட்டில்.
ம் இந்த பொய்யை தான் இந்த டுபாகூர்கள் பூராமே சொல்லியிருப்பான். ஒருத்தன் சொல்லலாம் நடராஜர் சிலை அங்கே இருக்குன்னுவான். ஒருத்தன் பார்த்தா ஒருத்தர் வந்து பூமியிலே ஒரு வடிவம் போட்டிருக்காரு, அது பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக்கில் இருக்குது, இதுதான் இந்து தர்மம், இந்து இந்துக்களுடைய பவர் அப்படின்வான். அப்புறம் ஒரு அணு வந்து இதுக்குள்ளே இருக்குன்னுவான். இது பூராமே பொய் தான்.
சுத்திக்கிட்டு இருக்க ராக்கெட்டு சனீஸ்வர கோயில் கிட்ட வந்துதுன்னா திருநள்ளாறுல அப்படியே நின்று
வந்தவுடனே நின்று நின்று நின்றுச்சு அப்படின்வான். இது பூரா சங்கிகள் சந்தோஷப்படுறதுக்காக இவங்க கிளப்பி வர்றது. யார்? அந்த மூணு பர்சன்ட் பார்ட்டி கும்பல் இருக்குல்ல, இவங்க கிளப்பி வர்றது. சனீஸ்வர பகவான்கிட்ட சேட்டலைட்டே வேலை செய்யாதாக்கும் அப்படின்வான். பாண்டையெல்லாம் கேளுங்க சொல்லுவான். அந்த அந்த ச சனீஸ்வரன் கோயில்கிட்ட வந்து சேட்டலைட்டே வேலை செய்யாதுன்னு இப்படி இதெல்லாம் பரப்பி விடுறது தான். அதே மாதிரி டெக்சாஸில் பார்த்தா இந்த சிலை வச்சுருக்காங்க, நடராஜர் சிலை வச்சுருக்காங்க. எங்கடா வச்சுருக்காங்கன்னா அங்கே இருக்கனே ஒருத்தன் போட்டிருக்காங்க, டேய் இந்த ஓட்டெல்லாம் ஓட்டாத, அந்த ஆஃபீஸில் தான் நான் வேலை பார்க்குறேன் அப்படி ஒரு சிலையே இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த திட்டு கும்பல் வந்து இப்போ சங்கி கும்பல் வந்து முட்டாள்கள் கூட்டம். அந்த முட்டாள்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் போட்டுக்குவாங்க. அதான் சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆட்கள் தான் மகா பொய்யன் உலகத்தில். யாருன்னா சுப்பிரமணிய சாமி தான். ஜார்ஜ் பெர்னாண்டஸ்னு ஒரு மினிஸ்டர் இருந்தார்ல, அவர் வந்து சுப்பிரமணிய சாமியை பற்றி கரெக்டாக சொன்னவர் அவர் தான். அவர் என்ன சொன்னாருமா, ரயில் கக்கூஸ்குள்ளே கிறுக்கிற கிறுக்கனும் ச சுப்பிரமணிய சாமியும் ஒன்று அப்படின்ட்டு சொன்னது இருக்குது, பேப்பரில் இருக்கு, நான் சொல்லலை.
முன்னாள் அமைச்சர்
நீங்கள் இந்த இப்போ பா பார்த்தீங்கன்னா லெட்டின்லாம் படம் வரைஞ்சிருப்பாங்க, செக்ஸு படம், ஏதாவது நம்பர்லாம் கிறுக்கிங்க இருக்காங்க.
ஆ வச்சிருப்பாங்க, நம்பர்ல எழுதி வச்சிருப்பாங்க.
அவன் வெறும் மனநலம் பாதிக்கப்பட்ட சைக்கோக்கள். அந்த மாதிரி ஒரு கிறுக்கன் தான் சுப்பிரமணிய சாமின்னு யார் நம்ம சொல்லலை, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சொல்லியிருக்காரு.
முன்னாள் மத்திய அமைச்சர்.
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பேப்பரில் நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கக்கூசில் எழுதக்கூடிய க கதவுல எழுதக்கூடிய கிறுக்கன் தான் சுப்பிரமணிய சாமி.
இவர் ஒரு
ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாதா? அவர் மூத்த தலைவர், அவர் சொல்லியிருக்காரு, அவருக்கு புரிஞ்சிருக்கு, அது சொல்லியிருக்காருன்னு வச்சுங்க.
இவர் ஒரு காலத்துல அதிமுக அமைச்சர்கள் பத்து பேருக்கு மேல எய்ட்ஸ்ன்னு கிளப்பி விட்டார்ல தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல, அதெல்லாம் கிளப்பி விட்டு ஐயோன்னு இருந்துச்சு.
ஆமாம், அவன் வந்து பெரிய லூசு கம்நாட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலை, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்ற மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் இருக்குது, சமஸ்கிருதத்தை தமிழில் இருக்குது. இன்னும் கருணாநிதி சொன்னான்னு, நீ கருணாநிதி இருக்கும்போது இதெல்லாம் சொல்லவே இல்லையே, அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அறுபது பர்சன்ட் இருக்காம.
அப்போ அவர் முன்னாடி சொல்லியிருந்தா அவர் என்ன ஆப்பு சொருகி இருப்பாருன்றதை நீ சொல்லவே இல்லையே.
ம்.
ராமகோபாலன் ஒரு தடவை போய் மகாபாரதத்தை கொடுத்தோடனே கீமாயம்னு ஒரு புக்கை கலைஞர் சாக்காயிட்டாப்புல. அதாவது வேகமாக போகிறாரா இவர் வந்து ராமாயணத்தை கொண்டு போய் கலைஞர்கிட்ட கொடுத்து அசிங்கப்படுத்துறதுக்கு கொடுத்தா வாங்கி தானே ஆகணும், இல்லை வாங்கும். அதாவது என்ன நினச்சதுன்னா கொடுப்போம் வேணான்னு சொல்லுவார், இது அரசியல் ஆக்குவோன்னு நினச்சாப்புல.
இந்த புத்தகம்
யார்? ராமகோபாலன். கொண்டு போய் கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டார். வாங்கிட்டு பிஏ இருந்தார், என்ன சண்முகநாதன் அந்த புக்கை எடுத்துட்டு வாங்க, நான் எடுத்துகிட்டு வந்தோடனே அதை கொடுத்துட்டு இவன் தெரிச்சு ஓடிட்டான்.
சண்முகநாதன் இருந்திருப்பாரு.
அது வந்து என்னென்னா ராமாயணத்துக்கு எதிராக எழுதுற கீமாயணமோ ஏதோ ஒரு
கீதையின் மறுபக்கம் நினைக்கிறேன் வீரமணி இது.
ஆ ஏதோ ஒன்று. மறுபக்கத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணிருக்கீங்கன்ற புக்கு கொடுத்தோன்னு விளக்கெண்ணெய் குடித்த மாதிரி வெளில வந்துட்டாப்புல.
ஏன்னா வாங்கிட்டாருன்னா அவர் ராமர் புத்தகத்தையே வாங்கிட்டாருன்னு சொல்லலாம், மறுத்துட்டாலும் அவமானப்படுத்திட்டார்.
ஆ சொல்லலாம், இல்லைன்னா வாங்க மறுத்துட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கு தான் பண்ணது, அது அவமானப்படுத்த அதுக்கு தான் வந்தாங்க. இவர் வந்து கீமாயணத்தையே அதை கொடுத்து விட்டார், கீமோதெரப்பி மாதிரி கொடுத்து விட்டோன்னு தெரிச்சு ஓடிட்டாங்க. வெளியே வந்து சொல்லவே முடியல. ஏன்னா ஒரு சில கனவு கண்டா வெளியில் சொல்ல முடியாதுன்னு அந்த மாதிரி யார் இப்போ இந்த ராமகோபாலன் தெரிச்சு ஓடி போயிட்டாப்புல.
ராமகோபாலன்
ஸோ இதெல்லாம் கலைஞர் இருக்கும்போது நீ சொல்லியிருக்கணும், நான் அவர்கிட்ட சொன்னேன்னு. அவர் என்ன செஞ்சாருன்றது அப்போ வெளியில் வந்திருக்கும். அவர் திருப்பி வச்சிருப்பார், ஆப்பு முன்னாடியே வச்சு விட்டுருவார். அவர் இவங்க வர்றாங்கன்னா எதுக்கு வர்றான்னு தெரியும் அவருக்கு. பத்து ஆங்கிளில் யோசிப்பார், தெரிச்சு ஓடி போயிடுவாங்க இவங்கெல்லாம். இப்போ வந்து கலைஞர்கிட்ட ஒரு சொன்னாராம், சமஸ்கிருதம் கலந்து அவர் இருந்தாராம். மென்டல் கூவை.
யாரு வந்தாலும் இப்ப நம்ம ஆட்கள் போய் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இவர்கிட்டையும் கேட்டாங்க, விஜயா யார் அதே அப்படின்ட்டு கண்ணடிச்சுட்டு
ஆமாம்,
அதை ஜூம் பண்ணி வேற காட்டுறாங்க. அவர் எப்படி கண்ணடிச்சுட்டு அப்படின்ட்டு போறாரு.
காட்டுறாரு. அதான்
அப்ப அவரு ஒரு ஒரு மதிக்கக்கூடிய ஆளா பார்க்கல
அவரோட இதில் இல்லை, ராடார் சர்க்கிள்லே இல்லை. த்ரிஷா ஆஃப் ஆச்சு இல்லை, இல்லை ராடாரே என்ன ஆஃப் பண்ணிச்சு பாருங்க, நாய் செத்துச்சுன்னு.
சர்வதேச. ம்
அந்த மாதிரி ராடார்லேயே விஜயெல்லாம் இல்லை. விஜயெல்லாம் ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேன். இவங்களே மதிக்கலைன்னா கரடியே காரி துப்புதுன்னா என்ன அரசியல் பண்ணுற அப்படின்ற மாதிரி போய் தொலையிட்டு.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.